நண்பா எல்லாமே எப்படி இருக்கீங்க? சின்னதாக ஒரு ஸ்பான்சர் கண்டென்ட்டோட வீடியோ கண்டென்ட்டுக்குள்ளே போயிடலாம். This video sponsor by EduQuest. Digital marketing துறையில் பல்வேறு விதமான ஆன்லைன் கோர்ஸ்களை குறைந்த கட்டணத்தில் வீட்டில் இருந்தபடியே கற்றுக்க முடியும் வித் சர்டிஃபிகேட்டோட.
The struggle to find courses that truly speak your language, it's finally over. Welcome to EduQuest, where learning is made just for you. At EduQuest, we bring you a wide range of online courses, from career building programs to skill boosting masterclasses, all in your regional language. Because we believe language should never be a barrier to success. Our courses are tailor made after understanding what today's learners really need. So why wait? Start learning the smarter, simpler way only with EduQuest. Visit eduquest dot courses and explore your next course today. And hey, don't miss out on our exciting offers and promotions.
Suresh Mech Tech the videos posted here are for educational purpose only and none of you should attempt to watch it and we will never take any responsibility for it.
நண்பா எல்லாம் எப்படி இருக்கீங்க? இந்த வீடியோவில் நம்ம விவசாயத்தில் பயன்படுத்திட்டு இருக்கக்கூடிய த்ரீ பேஸ் மோட்டர் ஆகட்டும், இல்லை விவசாயத்துறையை சாராமல் இருக்கக்கூடிய த்ரீ பேஸ் மோட்டர் ஆகட்டும், இந்த motor winding போயிருக்கா போகலையா அப்படின்றத எப்படி நம்ம செக் பண்ணலாம் அப்படின்றத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நண்பா, பொதுவாக பார்த்தீங்கன்னா மோட்டரை கண்ட்ரோல் பண்ணக்கூடிய ஸ்டார்டர் ஆகட்டும் பேனல் போர்டு ஆகட்டும் உங்களுக்கு பலவிதமான மாடல் இருக்குது. நீங்கள் எந்த வகை மாடலாக இருந்தாலும் எது மோட்டர் ஒயரு எது ஸ்டார்டர் கொடுக்கக்கூடிய இன்புட் ஒயர் அப்படின்றத ஃபஸ்ட்டு நீங்கள் தெரிஞ்சுக்கணும். இப்போ பார்க்கக்கூடிய பேனல் போர்டில் நாலு ஒயர் இருக்குது. ஸோ அப்படின்ற பட்சத்தில் நியூட்ரல் வருதுன்றதுனால இது இன்புட் அப்படின்றத நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுப்பீங்க. ஒரு சில பேனல் போர்டில் பார்க்கும்போது இந்த நியூட்ரல் ஒயர் வராது, மூணு ஒயர் தான் வரும். ஸோ அப்படி இருக்க பட்சத்தில் எது இன்புட் எது அவுட்புட் அப்படின்றத நீங்கள் ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கணும். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இதில் வந்துட்டு மோட்டருக்கு கொடுக்கக்கூடிய அவுட்புட் ஒயரில் பார்த்தீங்கன்னா செவன் டுவெண்ட்டி ஒயரை கொடுத்துருக்கேன். அதே போல் பார்த்தீங்கன்னா இன்புட் ஒயருக்கும் செவன் டுவெண்ட்டி ஒயரை கொடுத்துருக்கேன். பொதுவாக பார்த்தீங்கன்னா இதே போல் panel board starter ஆகட்டும் ஆயில் ஸ்டார்டர் ஆகட்டும் செவன் டுவெண்ட்டி ஒயரும் யூஸ் பண்ணுவாங்க, அது இல்லைன்னா ஃப்ளாட் கேபிளும் யூஸ் பண்ணுவாங்க. அப்படி இருக்கின்ற பட்சத்தில் லெஃப்ட் ரைட், அதாவது இன்புட்டு அவுட்புட்டு ரெண்டு பக்கமும் கலர் காம்பினேஷன் ஒரு போல் இருந்தாலும் நீங்கள் எது இன்புட் அவுட்புட் அப்படின்றத ஃபஸ்ட்டு உங்களுக்கு ஒரு கிளாரிஃபிகேஷன் வேணும். அது தெரியல அப்படின்ற பட்சத்தில் செக் பண்ணுறதுல ரொம்பவே உங்களுக்கு சிரமமாயிடும். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா மோட்டருக்கு கொடுக்கக்கூடிய அவுட்புட் ஒயரில் இங்கேருந்து டைரெக்டாக பார்த்தீங்கன்னா கான்டாக்ட் கீழ்ப்பகுதியிலேருந்து டெர்மினல் நோக்கி வர்றது வந்துட்டு அவுட்புட் ஒயர்னு சொல்லலாம். அதாவது இது வந்துட்டு மோட்டருக்கு போகக்கூடிய ஒயர்னு சொல்லலாம். பேனல் போர்டு ஸ்டார்டரில் எந்த வகையாக இருந்தாலும் இதே போல் தான் மெயின் கான்டாக்டில் இருந்துட்டு நமக்கு மோட்டருக்கான அவுட்புட் ஒயர் வரும். அதே போல் பார்த்தீங்கன்னா ஆயில் ஸ்டார்டரில் வந்துட்டு லெஃப்ட் ரைட் இதே போல் ரெண்டு பக்கமும் மாற்றி கொடுப்பாங்க. ஸோ அது எல்லாமே உங்களுக்கு நான் விசுவலாக காட்டுற பட்சத்தில் உங்களுக்கு தெளிவாக தெரிய வரும். அப்படி இல்லைன்ற பட்சத்தில் வேறு விதமான மெத்தடில் உங்களுக்கு நான் அதை சொல்லித்தரேன். இது எல்லாமே ஃபியூச்சரில் உங்களுக்கு நான் செக் பண்ணி காமிக்கிறேன். இப்போ இந்த மோட்டரில் வந்துட்டு எப்படி செக் பண்ணலாம் அப்படின்றத பார்த்துருவோம்.
பொதுவாக பார்த்தீங்கன்னா இப்போ இதில் வந்துட்டு மோட்டருக்கான ஒயரில் மூணு ஒயர் தான் அவுட்புட்டாக போகுது. அதாவது ஆர் ஒய் பி அப்படின்னு சொல்லலாம். பொதுவாக பார்த்தீங்கன்னா அந்த மோட்டருக்கு கொடுக்கக்கூடிய ஒயரை வச்சு மோட்டர் வந்துட்டு அஞ்சு ஹெச்பியா ஏழரை ஹெச்பி அப்படின்றத உங்களால் சொல்ல முடியும். நண்பா, நம்ம பார்க்கக்கூடிய மோட்டரில் பார்த்தீங்கன்னா மூணு ஒயர் தான் வெளியில் இருக்குது. ஒரு சில மோட்டரில் பார்த்தீங்கன்னா பேனல் போர்டுலேருந்து வரக்கூடிய ஸ்டார்டரில் இல்லை ஆயில் ஸ்டார்டரில் பார்த்தீங்கன்னா ஆறு ஒயர் வெளியில் இருக்கும். ஸோ இது எதனால் இருக்குது அப்படின்றத ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்குவோம். அதாவது அஞ்சு ஹெச்பி வரைக்கும் பார்த்தீங்கன்னா கனெக்ஷன் வந்துட்டு மோட்டர்லேயே ஃபஸ்ட்டு ஃபிக்ஸ் பண்ணி எடுத்துருவாங்க. அதாவது மோட்டர்லேயே கனெக்ஷன் பிடிக்கிறதுனால வெளியில் மூணு ஒயர் தான் அவுட்புட் ஒயராக கிடைக்கும். ஒருவேளை மோட்டரில் பார்த்தீங்கன்னா கனெக்ஷன் பிடிக்காமல் வெளியில் வந்து பிடிக்கிறாங்க, ஸ்டார் டெல்டா மாற்றுறதுக்காக பிடிக்கிறாங்க அப்படின்ற பட்சத்தில் உங்களுக்கு இந்த இடத்துல ஆறு ஒயராக அவுட்புட்டாக கிடைக்கும். அப்படின்ற பட்சத்தில் மெயின் கான்டாக்டும் ரெண்டாக இருக்கும். இது எதுக்காகனா ஸ்டார் டெல்டா மாற்றுறதுக்காக வேண்டி அந்த மாதிரி பண்ணியிருப்பாங்க. ஸோ அது எல்லாமே ஃப்யூச்சரில் வந்துட்டு உங்களுக்கு நான் தெளிவாக சொல்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா மூணு ஒயர் இருக்கக்கூடிய ஸ்டார்டரில் எப்படி நம்ம வைண்டிங் செக் பண்ணுறது அப்படின்றத பார்த்துருவோம். அதாவது ரெண்டு விதமான முறைகளை பயன்படுத்தி அதை நம்ம கண்டுபிடிக்க முடியும். அதாவது டெஸ்ட் லேம்ப் சீரீஸில் கனெக்ட் பண்ணியிருக்கக்கூடிய குண்டு பல்பை வச்சு இதை நம்ம ஈஸியாக கண்டுபிடிக்க முடியும். ரெண்டாவது மெத்தடை பார்த்தீங்கன்னா கிளாமீட்டரை வச்சு பயன்படுத்தி நம்ம சுலபமாக கண்டுபிடிக்க முடியும். இதில் வந்துட்டு எந்த மெத்தடு ப்ரோ பெஸ்ட்டுன்னு சொல்லும்போது நமக்கு கிளாமீட்டர் பெஸ்ட்டாக இருக்கும். எல்லா விதத்துலையுமே நம்ம கம்ஃபர்டபுளாக யூஸ் பண்ணலாம், கரண்ட் இருந்தாலும் இல்லை அப்படின்னாலுமே. அதே நேரத்தில் எல்இடி பல்ப் வந்துட்டு மோசம்னு சொல்ல முடியாது, அதுவுமே ஒரு சில நேரத்தில் அதுவும் கை கொடுக்கும். ரெண்டு மெத்தடுமே பயன்படுத்துறது ஒரு மோட்டர் வைண்டிங்கு போயிருக்கா போகலையா அப்படின்றத தீர்மானிக்கிறதுக்கு ஒரு சிறந்த முறையாக இருக்கும். எதனால் அப்படின்றதையும் நான் உங்களுக்கு ஃபஸ்ட்டு ரீசனை சொல்லிடுறேன். அதுக்கப்புறம் வந்துட்டு நான் உங்களுக்கு செக் பண்ணி காமிச்சிட்றேன். இப்போ இந்த மோட்டரில் வந்துட்டு ஆர்ஒய்பிக்கு வந்துட்டு செட்டுக்கு கனெக்ஷன் கொடுத்துருப்பாங்க. அதாவது இப்போ இந்த மோட்டரில் வந்துட்டு ஆர்ஒய்பி அப்படின்றதுக்கு செட்டுக்கு கனெக்ஷன் கொடுத்துருக்காங்க. இது வைண்டிங்கில் கொடுக்கக்கூடிய கனெக்ஷனில் உதாரணத்துக்கு ஒவ்வொரு செட்டுக்கும் பார்த்தீங்கன்னா முப்பது சுற்று முப்பத்தஞ்சு சுற்று அப்படின்றது கம்பியோட கேஜை பொறுத்து மாறுபடும். உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா சுற்றக்கூடிய நபர்கள் வந்துட்டு எண்ணிக்கையை கூடுதலாகவோ குறைவாகவோ கொடுக்குறாங்க அப்படின்ற பட்சத்தில் அதுக்கேற்ற மாதிரி பார்த்தீங்கன்னா எங்களோட டன்ஸும் மாறுபடும். ஸோ இதனால் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு இதோட ஓம் சொல்லி வந்துட்டு வித்தியாசத்தில் வரும். ஸோ நமக்கு வந்துட்டு வைண்டிங்கில் வந்துட்டு ரெண்டு சுற்று கம்மியாக இருக்கிறதுனால இங்கே வேல்யூவும் கொஞ்சம் ஷோ ஆகும் வித்தியாசத்தில். ஸோ அதனால் வந்துட்டு மோட்டர் வந்துட்டு வைண்டிங் போயிடுச்சு அப்படின்றது தீர்க்கமாக சொல்ல முடியாது. பெரும்பாலும் நம்ம கிலோமீட்டர் வச்சு இதை சொல்லிடலாம். ஸோ ஃபைனலாக நம்ம கம்ப்ளீட்டாக அதை சொல்லணும் அப்படின்னா நம்ம வந்துட்டு சீரீஸில் கனெக்ட் பண்ணி பல்ப் மூலியமாக தான் செக் பண்ண முடியும். அதாவது பாடி செட் ஆகுதா ஆகலையா அப்படின்றத கன்ஃபார்ம் பண்ணிட்டு தான் அதை சொல்ல முடியும். ஸோ இப்போ வந்துட்டு பார்த்தீங்கன்னா நம்ம கிலோமீட்டரை பயன்படுத்தி எப்படி செக் பண்ணுறது அப்படின்றத பார்த்துருவோம். ஃபியூச்சரில் வரக்கூடிய வீடியோஸில் பார்த்தீங்கன்னா டெஸ்ட் லேம்பை வச்சு எப்படி செக் பண்ணுறது அப்படின்றத பார்த்துருவோம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நான் கிலோமீட்டரை ஆன் பண்ணிக்கிறேன். இந்த கிலோமீட்டரை எப்படி யூஸ் பண்ணுறது அப்படின்றத ஆல்ரெடி நான் டீட்டெயிலாக வீடியோ கொடுத்துருக்கேன். ஸோ இப்போ வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஓம்ஸ் மோடில் வச்சுருக்கேன். இதை வந்துட்டு நான் வந்துட்டு கிலோமீட்டரை ஃபஸ்ட்டு ஆன் பண்ணி வெளியில் வச்சுக்கிறேன். இப்போ உங்களுக்கு வேல்யூ தெரிகிற மாதிரி ஷோ ஆகிற மாதிரி வச்சுருக்கேன்.
நம்ம அந்த பேனல் போர்டு ஸ்டார்டரில் மெயின் கான்டாக்ட்லேருந்து கீழ் பகுதியில் இருக்கக்கூடிய நாப்பில் நம்ம எங்கே வேணுமாலும் செக் பண்ணலாம். இங்கேருந்து பவர் பார்த்தீங்கன்னா டேரெக்டாக நமக்கு இது வந்துட்டு ஒரு ஒயர் போல் தான் கனெக்ட் ஆகிட்டு இருக்கும். வேறு எங்கேயும் ஹோல்டிங் எக்ஸ்ட்ரா கிடையாது. ஸோ நம்ம இங்கேயே சுலபமாக செக் பண்ணிக்க முடியும். அதே நேரத்தில் இங்கே மேல் பகுதியில் செக் பண்ணலாமா அப்படின்னா இங்கே மேல் பகுதியில் செக் பண்ணக்கூடாது. இங்கே எப்பவுமே கான்டாக்ட் ஹோல்ட் ஆகிறதுக்கு கீழ் பகுதியிலேருந்து தான் நீங்கள் செக் பண்ணணும். அதே நேரத்தில் ஆயில் ஸ்டார்டரில் பார்த்தீங்கன்னா நீங்கள் லெஃப்ட் ரைட் அப்படின்றத பொறுத்து மாறுபடும். ஸோ அது எல்லாமே ஃப்யூச்சரில் உங்களுக்கு ரொம்பவே டீட்டெயிலாக காட்டுறேன். இப்போ வந்துட்டு நான் செக் பண்ணுறது எப்படின்றத காமிச்சிட்றேன். மீட்டரை பார்த்தீங்கன்னா ஓம்ஸ் வேல்யூவில் வச்சுருக்கேன். இப்போ வந்துட்டு பாருங்கள், ஆர் பேஸில் ஒரு ஒயரை எப்பயுமே வச்சுக்கோங்க. இப்போ வந்துட்டு பாருங்கள், பி பேஸ் அதாவது ஆர் ஒயில் வைக்கிறேன். ஒயில் வைக்கும் போது என்ன வேல்யூ காட்டுது அப்படின்றத பாருங்கள், செவன் பாயிண்ட் டூ காட்டுது. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஒயில் வைக்கிறத தூக்கி நான் பியில் வைக்கிறேன். என்ன வேல்யூ காட்டுது அப்படின்றத பாருங்கள், செவன் பாயிண்ட் டூ. இது ரெண்டுத்தையும் நம்ம பிளாக் இதை தூக்கி மாற்றியாச்சு. அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த ரெட் இருக்குது, இந்த ரெட்டை தூக்கி அதுக்கு பக்கத்து இதில் வைக்கணும், செவன் பாயிண்ட் டூ. இப்படி மூணு விதமான முறையை செக் பண்ணும்போது கிடைக்கக்கூடிய வேல்யூ பார்த்தீங்கன்னா ஒரே மாதிரி இருக்கணும். அதாவது பாயிண்ட் டூ வித்தியாசம் வரலாம். அதாவது பார்த்தீங்கன்னா இப்போ வச்சுருக்கேன், இப்போ செவன் பாயிண்ட் டூ வருதுங்களா, இப்போ செவன் பாயிண்ட் ஜீரோ வருது. அதாவது ஒரு வேல்யூக்கு ஒரு வேல்யூ செக் பண்ணும்போது வித்தியாசம் பார்த்தீங்கன்னா செவன் பாயிண்ட் டூ அப்படின்றது seven point one seven point zero அப்படின்ற வரைக்கும் வரலாம். அதே நேரத்தில் கூடுதலாக கூட போகலாம். எப்படி பார்த்தாலும் கீழே மேலே போனாலும் பாயிண்ட் டூவில் இந்த மாதிரி வித்தியாசம் வரலாம். பாயிண்ட் த்ரீ கூட அதிகபட்சம் வரலாம். அதுக்கு மேலே போயிருக்கு அப்படின்ற பட்சத்தில் வைண்டிங் ஒட்டிடுச்சு அப்படின்னா உங்களுக்கு வந்துட்டு வேல்யூ கண்டிப்பாக மாறி மாறி ஷோ ஆகும். ஏன்னு கேட்கும்போது இப்போ வைண்டிங்கில் வந்துட்டு இப்போ மூணு சுற்று இருக்குது அப்படின்ற பட்சத்தில் மூணு சுற்றுக்கும் இடையில இன்சுலேஷன் ஸ்லீவ் இருக்கும். அதாவது insulation sleeve coating mono block ஆகட்டும் சப்மெர்சிபிள் ஆகட்டும் ஒரு ஒயருக்கும் ஒரு ஒயருக்கும் பார்த்தீங்கன்னா கான்டாக்ட் ஆகாத வகையில் ஸ்லீவ் அல்லது வார்னிஷ் கோட்டிங் இருக்கும். ஷார்ட் ஆகுது அப்படின்ற பட்சத்தில் ரெண்டு ஒயரும் இப்படி லிங்க் ஆகுது அப்படின்ற பட்சத்தில் இந்த ரெண்டு ஒயரும் சேர்த்து ரெண்டு சுற்று இருக்குது அப்படின்ற பட்சத்தில் அது ஒரே சுத்தாக கணக்கு எடுத்துக்கும். ஸோ அப்படின்ற பட்சத்தில் அதோட ஓம்ஸ் வேல்யூ மாறும். கண்டினியூட்டி மோடில் கூட வச்சு செக் பண்ணலாம். அது எப்படின்றத பார்த்துருவோம். இப்போ மீட்ரு பார்த்தீங்கன்னா பஸ்ஸர் மோடில் வச்சுருக்கேன். இப்படி வச்சு கூட செக் பண்ணலாம். இப்படி வந்துட்டு பார்த்தீங்கன்னா பஸ்ஸர் சவுண்டு வருது அப்படின்றத கன்ஃபார்ம் பண்ணி கூட நம்மளால் செக் பண்ணிக்க முடியும். அதே கேபிள் ரொம்ப லாங்கில் போகுது, உங்களுக்கு வந்துட்டு கிட்டத்தட்ட ஒரு நூறு ஓம்ஸை தாண்டுது, முந்நூறு ஓம்ஸை தாண்டுது அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் வந்துட்டு நார்மலாக ஓம்ஸ் வேல்யூவில் வச்சு செக் பண்ணுறது நல்லது. பஸ்ஸர் வந்துட்டு ஒரு குறிப்பிட்ட ரேஞ்சுக்கு பிறகு போகுது அப்படின்ற பட்சத்தில் ஒரு சில மீட்டரோட மாடலை பொறுத்து பஸ்ஸர் வந்துட்டு ஒரு சில நேரத்தில் எடுத்துக்காது. ஸோ நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு ஓம்ஸ் வேல்யூவில் வச்சு செக் பண்ணுறீங்க அப்படின்ற பட்சத்தில் ரொம்பவே நல்லாயிருக்கும். ஏன்னு பார்க்கும்போது நீங்கள் பஸ்ஸர் மோடில் வச்சு செக் பண்ணுறீங்க அப்படின்ற பட்சத்தில் கஸ்டமர் வந்துட்டு நீங்கள் வந்துட்டு வேலை செய்கிறதுக்கு அவங்க விட மாட்டாங்க. சவுண்டு கேட்டுச்சுன்னா மோட்டர் நல்லா இருக்கப்பா அப்படி இப்படின்ற மாதிரி அவங்க நிறைய கேள்விகள் வச்சுக்கிட்டே இருப்பாங்க. ஸோ அவங்களுக்கு நீங்கள் பதில் சொல்கிறது தான் சரியாக இருக்கும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் ஓம்ஸ் வேல்யூவில் வச்சு செக் பண்ணுங்கள்.
சீரீஸில் வந்துட்டு பல்பில் எப்படி செக் பண்ணுறது அப்படின்றத பார்த்துருவோம். அதில் ஃப்யூச்சரில் எப்படின்றத டீட்டெயிலாக சொல்கிறேன். இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா இங்கே நம்ம செக் பண்ணும்போது இதுக்கும் இதுக்கும் பார்க்கும்போது செவன் பாயிண்ட் டூ, இதுக்கு இதுக்கும் பார்க்கும்போது செவன் பாயிண்ட் டூ, இங்கேயும் இங்கேயும் பார்க்கும்போது செவன் பாயிண்ட் டூ வந்தது. ஒரு உதாரணத்துக்கு ஒரு வேளை seven point zero six point nine இதே போல் வருது அப்படின்னா வைண்டிங் போயிடுச்சு அப்படின்றத நம்ம சொல்லலாம். ஆனால் வந்துட்டு உறுதியாக சொல்கிறதுனா நம்ம வந்துட்டு மோட்டரை வெளியில் இழுத்து மோட்டர்கிட்ட இருக்கக்கூடிய ஜாயிண்ட்டை கட் பண்ணால் தான் நம்ம வந்துட்டு வெளியில் சொல்ல முடியும். அதாவது நான் சப்மெர்சிபிளுக்கு சொல்கிறேன், மோனோ பிளாக்ன்ற பட்சத்தில் டெர்மினல்கிட்ட செக் பண்ணால் சொல்லலாம். ஏன் கொஞ்சம் ஓ ஓம் செல் வித்தியாசம் வரலாம் அப்படின்றத சொல்லலாம். வைண்டிங் சுற்றுற சுற்ற வந்துட்டு ஒருத்தவங்க வந்துட்டு ஒரு சுற்று ரெண்டு சுற்று கம்மியாகவும் போடுவாங்க, ஒரு சிலர் கூடுதலாகவும் போடுவாங்க. ஏன்னு பார்க்கும்போது அவங்க செய்கிற வேலையை கொஞ்சம் கவனக்குறைவாக செய்கிறாங்கன்ற பட்சத்தில் சுற்ற வேண்டிய சுற்றுகளை வந்துட்டு கூடுதலாக குறைவாக சேர்க்கும்போது சுற்றுகள் கூடுதலாக இருக்கின்ற பட்சத்தில் ஓம் செல்வி அதிகமாகவும் குறைவாக இருக்கின்ற பட்சத்தில் குறைவாகவும் காட்டும். இதை நம்ம வந்துட்டு கன்ஃபார்மாக சொல்லணும் அப்படின்னா பல்பை வந்துட்டு சீரிஸ் கனெக்ஷனில் வச்சு செக் பண்ணலாம். இப்போ வந்துட்டு நம்ம ஓம் செல்லை செக் பண்ணும்போது வேல்யூ எல்லாமே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஈக்குவலாக காமிச்சது. ஒருவேளை வித்தியாசம் வருதுன்ற பட்சத்தில் மோட்டரோட வைண்டிங்கோட டன்ஸில் மாறுபட்டாலும் வித்தியாசம் வரலாம். அப்படி இல்லைன்ற பட்சத்தில் இங்கே டெர்மினல்லேருந்து போகக்கூடிய ஒயர் மோட்டரை நோக்கி போகுது இல்லையா, அது மோனோ பிளாக் ஆகட்டும் சப்மெர்சிபிள் ஆகட்டும் போகக்கூடிய ஒயர் உப்பு பூத்து இருந்தாலும் இல்லை காப்பர் ஒயரில் வந்துட்டு ரொம்ப கரை படிஞ்ச மாரி ஒரு க தன்மை இருந்தாலுமே அதோட குவாலிட்டி மாறுபட்டிருந்தாலுமே உங்களுக்கு வந்துட்டு அதோட கண்டினியூட்டி டிஸ்கனெக்ட் ஆகுதுன்ற பட்சத்தில் உங்களுக்கு வந்துட்டு அதுலேயுமே ஓம் செல்வி ஷோ ஆகும். ஸோ இங்கே நம்ம செக் பண்ணுறதை காட்டிலும் நம்ம வந்துட்டு இப்போ சப்மெர்சிபிள் ஆகட்டும் அதை நீங்கள் இழுக்கிறீங்க அப்படின்ற பட்சத்தில் மோட்டரோட ஜாயிண்ட் கிட்ட ஒரு முறை கன்ஃபார்ம் பண்ணி நீங்கள் மோட்டர் வந்துட்டு வைண்டிங் பண்ணுறது நல்லது. நீங்கள் ஒரு வேளை தெரியாமல் வைண்டிங் பண்ணுறீங்க அப்படின்ற பட்சத்தில் இதுவே உங்களுக்கு ஒரு பெரிய பிரச்சனையாக கூட உண்டாக்கும். ஏன் சொல்கிறேன் அப்படின்ற பட்சத்தில் இங்கே வந்துட்டு ஓம் செல்லி வித்தியாசம் வருது அப்படின்றதுனால ஸ்டார்டர் வித்தியாசம் வருதுன்ட்டு நீங்கள் மோட்டர் இழுத்து வைண்டிங் பண்ணிட்டீங்க. ஒருவேளை நீங்கள் மோட்டர்கிட்ட செக் பண்ணாமல் வைண்டிங் பண்ணிட்டீங்க அப்படின்ற பட்சத்தில் மோட்டர் வைண்டிங் நல்லா தானே இருக்குது, இருந்தாலும் ஓப்பனாக இருக்குமோ அப்படின்ற மாதிரி சந்தேகத்தில் நீங்கள் வைண்டிங் பண்ணியிருக்கீங்க அப்படின்ற பட்சத்தில் உங்களுக்கு திரும்ப வந்து போட்டாலுமே ஓம் செல்லி உங்களுக்கு வித்தியாசம் வரும். ஏன்னு பார்க்கும்போது இங்கேருந்து போகக்கூடிய ஒயர் இங்கே பார்க்கும்போது நல்லாயிருக்கும், ஆனால் உள்ளுக்குள்ளே வந்துட்டு ஏதாவது ஒயர் டேமேஜ் ஆகிருக்கு அப்படின்னா கண்டிப்பாக வந்துட்டு உங்களுக்கு வந்துட்டு வைண்டிங் வந்துட்டு அங்கே வந்துட்டு ரிசல்ட்டு கிடைக்காது. ஸோ அதனால் திரும்ப இந்த ஒயரில் தான் உங்களுக்கு பிரச்சனை அப்படின்ற பட்சத்தில் கஸ்டமர் தரப்பில் உங்களோட பேரும் அடிபடும். ஸோ இந்த ஒயரை எல்லாமே மூணு ஒயரில் எப்படி வித்தியாசம், அதாவது வெளியில் வந்துட்டு ஒயர் நல்லா தெரிஞ்சாலுமே கலர் பார்த்தீங்கன்னா அங்கே காப்பர் பிளேட்டு கலர் நல்லாவே தெரியும். ஸோ இதே போல் இருக்க கலரில் உள்ளார வந்துட்டு ஏதாவது கலர் மாறுபட்டிருந்தாலும் உங்களுக்கு ஓம் செல் எப்படி இந்த ஒயரை கண்டுபிடிக்கிறது அப்படின்றது எல்லாமே ஃப்யூச்சரில் ரொம்பவே டீட்டெயிலாக பார்த்துருவோம். ஸோ இது எல்லாமே பார்த்தீங்கன்னா நீங்கள் நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுற பட்சத்தில் சின்ன சின்ன நுணுக்கமான வேலைகளை சுலபமாக தெரிஞ்சுக்க முடியும். என்னால் முடிஞ்ச வரைக்கும் உங்களுக்கு ஒரு வேலிடான கண்டென்ட்டை எப்போவுமே நான் கொடுத்துட்ருப்பேன். இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் புரிஞ்சிருக்கும் நம்புறேன். ஸோ ஃப்யூச்சர் அப்டேட்டுக்கு தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி நண்பா.